ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி JEE main 2024 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். A is equal to sin inverse of sin phi and B is equal to cos inverse of cos phi, then A squared plus B squared is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4 pi square plus 25. Second option வந்து பார்த்தீங்கன்னா 8 pi square minus 40 pi plus 50. Third option 4 pi square minus 20 pi plus 50. Fourth option 25. இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பார்க்குறோம். என்னது அப்படின்னா A is equal to sin inverse of sin phi மற்றும் B is equal to cos inverse of cos phi எனில் A squared plus B ஸ்கொயர்டின் மதிப்பு அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்றது படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 11th ஸ்டாண்டர்ட்லேயே முக்கோணவியல் சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்டும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த செம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்புகள் இதில் பார்க்க போகிறோம் அப்படின்றது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா minus pi by 2 less than or equal to x less than or equal to pi by 2 எனில் sin inverse of sin x equal to x. அதாவது எக்ஸோட மதிப்பு மைனஸ் பை பை 2க்கும் ப்ளஸ் பை பை 2லையும் இருக்கும்போது தான் சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? எக்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 0 less than or equal to x less than or equal to pi எனில் cos inverse of cos x equal to x அப்படின்னு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம கொஸ்டின் சால்வ் பண்ணுவோம். கொஸ்டினில் வந்து ஏ வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? Sin inverse of sin 5. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம ஒரு பண்பு பார்த்தோம்னா என்ன அப்படின்னா sin inverse of sin x equal to x. எப்போ அப்படின்னா x belongs to close interval minus pi by 2 comma plus pi by 2. So இந்த இன்டர்வலுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம x அப்படின்னு எழுதிக்கிற முடியும். ஸோ அப்போ sin inverse of sin 5 என்ன வராது அப்படின்னா 5 வராது. ஏன் அப்படின்னா 5 வந்து இந்த இன்டர்வலில் இல்லை, minus pi by 2 comma plus pi by 2வில் இல்லை. ஸோ அப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னா இந்த close interval minus pi by 2 to plus pi by 2க்குள்ளே வர்ற மாதிரி நம்ம இதை கன்வெர்ட் பண்ணணும். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 அப்படின்றது எந்த வேல்யூக்கு இடையில இருக்கும் அப்படின்னா பைக்கும் 2 பைக்கும் இடையில. Pi less than 5 less than 2 pi. Pi அப்படின்றது என்னது? 3.14. ஓகேங்களா? Less than 5 less than 2 into pi. அப்போ என்ன கிடைக்கும்? 6.28. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 minus pi, 5 minus pi அப்படின்னா 5 minus 3.14. So அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா 1.86 அப்படின்றது கிடைக்கும். இந்த 1.86 வந்து இந்த இன்டர்வலில் இருக்காது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக பை மைனஸ் 5உம் மைனஸ் 1.86ன்னு வரும். ஸோ இந்த ரெண்டு வேல்யூமே இந்த இன்டர்வலில் இருக்காது. ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம என்ன நெக்ஸ்ட் என்ன கன்சிடர் பண்ணிக்கணும்? 2 பை மைனஸ் 5 இல்லை 5 மைனஸ் 2 பை அப்படின்றத எடுத்துக்கிறணும். ஓகே, இப்போ 5 மைனஸ் 2 பை அப்படின்றது என்ன கிடைக்கும்? 5 மைனஸ் 6.28. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 1.28. ஓகேங்களா? மைனஸ் 1.28ன்றது இந்த இன்டர்வலில் இருக்குமா அப்படின்றது பாருங்கள், இருக்கும். ஏன் அப்படின்னா மைனஸ் 5 பை 2னா இது மைனஸ் 1.57, ப்ளஸ் 5 பை 2னா ப்ளஸ் 1.57. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 pi minus 5 equal to என்ன கிடைக்கும்? 6.28 மைனஸ் 5. அப்போ என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 1.28 அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பை மைனஸ் 5 அப்படின்றது 1.28. இந்த 1.28 இந்த இன்டர்வலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதையும் செக் பண்ணுவோம். ஸோ அப்போ A is equal to sine inverse of sine 5 equal to sine inverse of sine of 2 pi minus 2 pi plus 5 அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? சரி, நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படின்னா 2 பை மைனஸ் 5 வருமா அப்படின்றது செக் பண்ணுறோம். ஸோ அப்போ ஈக்குவல் டு இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா sine inverse of sine of 2 pi. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 2 பை ப்ளஸ் 5 அப்படின்றது இருக்குது. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா மைனஸ் சைனை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா இதை எப்படி எழுதிக்கலாம்? 2 பை மைனஸ் 5 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்கு இதை க்ளோஸ் பண்ணியாச்சு, இந்த ப்ராக்கெட் இதை க்ளோஸ் பண்ணியாச்சு, இந்த ப்ராக்கெட்டுக்கு இதை க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா sine of 2 pi minus theta ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ அப்போ sine of 2 pi minus theta நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் சைன் டீட்டான்னு கிடைக்கும். ஏன் அப்படின்னா 2 பை மைனஸ் டீட்டான்றது நாலாவது கால்வட்ட பகுதி. ஸோ அப்போ sine of 2 pi minus டீட்டானா minus sign டீட்டான்னு கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன வரும்? அடுத்த step sine inverse of minus sine of 2 pi minus 5 அப்படின்றது வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா sine inverse of sine of 2 pi minus 5னா நம்ம என்ன எழுதிடலாம்? வெறும் 2 பை மைனஸ் 5னு எழுதிடலாம். ஆனால் இங்கே என்ன இருக்குது? இந்த மைனஸ் சைன் வேறு இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு 2 பை மைனஸ் 5 வராது. ஒன்லி எது மட்டும்தான் வரும்? 5 மைனஸ் 2 பை மட்டும்தான் வரும். ஸோ அப்போ ஏயோட value 5 minus 2 pi, A equal to 5 minus 2 pi. ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ கால்குலேட் பண்ணுவோம். பி equal to என்ன கொடுத்துருக்காங்க? Cos inverse of cos 5. ஓகேங்களா? சரி, அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்பை பயன்படுத்துவோம். என்ன அப்படின்னா cos inverse of cos x equal to x. எப்போ அப்படின்னா இந்த எக்ஸ் வந்து இந்த க்ளோஸ் இன்டர்வல் 0, 5க்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா cos inverse of cos 5 என்ன வராது? 5 வராது. ஏன் அப்படின்னா 5 is does not belongs to 0, pi. ஓகேயா? 5 வந்து இந்த மூடிய இடைவெளி 0, பையில் இருக்காது. பை அப்படின்றது 3.14. ஓகேங்களா? 0 0 தான். பை அப்படின்றது 3.14. ஓகே, ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்றத பாருங்கள். இந்த 5 அப்படின்றது 2 பைக்கும் பைக்கும் இடையில இருக்கும். ஏன்னா பை அப்படின்றது 3.14, இது 5, இது வந்து 6.28. ஓகே, இப்போ cos inverse of cos 5 இந்த ஃபார்மேஷனில் வரும்போது நம்மளுக்கு வந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா ஈவன் மல்டிபிள் ஆஃப் பையை தான் எடுத்துக்கணும். ஈவன் மல்டிபிள் ஆஃப் பை, அதாவது 2 பை மைனஸ் 5 இல்லை 5 மைனஸ் 2 பை தான் வரும். அதாவது பை மைனஸ் 5 இல்லை 5 மைனஸ் 5ன்றது வராது. எதனால் அப்படின்னா நம்ம முக்கோணவியல் சமன்பாடில் பார்த்துருக்கோம், cos theta equal to cos alpha where alpha belongs to close interval 0, pi. இப்படி இருக்கும்போது theta equal to 2n pi plus or minus alpha அப்படின்றது வரும். இதிலிருந்து cos theta equal to cos ஆல்ஃபானா theta equal to என்ன வரும்? Cos inverse of cos alpha அப்படின்றது வரும். ஸோ அதனால் theta equal to 2n pi plus or minus alpha. So அதனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல 5 மைனஸ் 5ஓ இல்லை அப்படின்னா பை மைனஸ் 5ஐ கன்சிடர் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? சரி, அப்போ இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா 2 pi minus 5, இல்லை அப்படின்னா 5 minus 2 pi. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு வேல்யூ இந்த இன்டர்வலில் இருக்கா அப்படின்றத செக் பண்ண போகிறோம். 2 pi minus 5 அப்படின்னா 6.28 minus 5, அப்போ என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 1.28 அப்படின்னு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 5 minus 6.28. So அப்போ மைனஸ் 1.28 கிடைக்கும். அப்போ நெகட்டிவ் வேல்யூ இதில் இருக்கா? இல்லை, 0 to பையில் இருக்காது. ஸோ அப்போ அதனால் இதையும் நம்ம எடுக்க மாட்டோம். ஸோ அப்போ எதை தான் எடுத்துக்கிறோம்? 2 pi minus 5 தான் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பியோட வேல்யூ கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ b is equal to cos inverse of cos 5 equal to cos inverse of cos of இந்த 5 யூஸ் பண்ணி நம்ம எழுதணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 5 யூஸ் பண்ணி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த 2 pi minus 5 வர்ற மாதிரி எழுதணும். ஸோ அப்போ 5க்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா 2 pi minus 2 pi plus 5 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா cos inverse of cos of, okay, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 pi இதை மொத்தமாக டீட்டா ப்ளஸ் டீட்டா அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா 5 minus 2 பைன்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வந்துச்சு? நெகட்டிவ்ல வந்துச்சு. 5 minus 2 பைனா minus 1.28, minus 1.28ன்றது இந்த இன்டர்வலில் இருக்காது. ஓகேங்களா? சரி, அதனால் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? 2 pi minus 5. So அப்போ இந்த இடத்துல வந்து சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். எப்படி? 2 pi minus 5 வர மாதிரி. ஸோ அப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் பார்ப்போம். Very good. இதில் காமனாக மைனஸ் சைனை வெளியே எடுக்க போகிறோம். ஸோ அப்போ இந்த இடத்துல 2 பை அப்படியே வச்சுக்கிறோம். இதில் மைனஸ் சைனை காமனாக வெளியே எடுத்தோம்னா என்ன வந்துடும்? 2 pi minus 5. இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், க்ளோஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இந்த ப்ராக்கெட்டுக்கு இங்கே க்ளோஸ் பண்ணியாச்சு, இந்த ப்ராக்கெட்டுக்கு இங்கே க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது பாருங்களேன். Cos of 2 pi minus theta அந்த ஃபார்மேஷனில் இருக்கா? Very good. அப்போ cos of 2 pi minus theta என்ன கிடைக்கும்? அப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? இந்த 2 pi minus theta எந்த கால்வட்ட பகுதியில் வருது அப்படின்னு பார்க்கணும். 2 pi minus theta எந்த கால்வட்ட பகுதியில் வரும்? நான்காவது கால்வட்ட பகுதியில் தான் வரும். ஓகேங்களா? நான்காவது கால்வட்ட பகுதியில் காசு அதோட தலைகீழி சீக்கண்ட்டு என்ன வரும்? பாசிட்டிவ். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டில் எல்லாமே பாசிட்டிவ், செகண்டில் சைனும் கொசிக்கண்டும், தேர்டில் டேனும் காட்டும், ஃபோர்த்தில் காசும் அதோட தலைகிழி சீக்கண்ட்டு. ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? Cos inverse of cos of 2 pi minus 5 ஓகேங்களா? சரி, அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? Cos inverse of cos of 2 pi minus pi. எப்போ வந்து cos inverse of cos எக்ஸை வந்து எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கிறோம் அப்படின்னா x belongs to close interval 0, pi இந்த இன்டர்வலுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து என்ன வந்திருக்கு? 2 pi minus 5. 2 pi minus 5 அப்படின்றது ப்ளஸ் 1.28. ஸோ அது வந்து எந்த இன்டர்வலில் இருக்கும்? மூடிய இடைவெளி 0, பையில் இருக்கும். ஸோ அப்போ இதோட value 2 pi minus 5. So அப்போ பியோட வேல்யூ 2 pi minus 5. ஓகேங்களா? சரி, இப்போ ஏயோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் ஃபைவோட வேல்யூ என்னது? 5 minus 2 pi. A is equal to 5 minus 2 pi. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஏயோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு, பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா a square plus b square கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, ஏயோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? 5 minus 2 pi. பியோட வேல்யூ 2 pi minus 5. இப்போ a square plus b square கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ a square plus b square equal to 5 minus 2 pi the whole square plus 2 pi minus 5 the whole square equal to, இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? A minus b the whole square வடிவத்தில் இருக்குது. அப்போ எக்ஸ்பேண்ட் பண்ண கிடைக்கும்? A square plus b square minus 2ab. இப்போ 5 square 25 plus 2 pi the whole square என்ன கிடைக்கும்? 4 பை ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். Next minus 2ab, minus 2 into 5 into 2 pi. அப்போ என்ன கிடைக்கும்? 20 பை, அதாவது minus 20 pi plus next இதே மாதிரி இதை ஸ்கொயர் பண்ணணும். 2 pi minus 5 the whole square. இப்போ என்ன கிடைக்கும்? 2 பை ஸ்கொயர் அப்படின்னா 4 பை ஸ்கொயர் அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 5 ஸ்கொயர் அப்படின்னா 25. அதாவது a square plus b square minus 2ab. அப்போ 2 into 2 pi 4 pi, 4 pi into 5 20 pi. இப்போ என்ன கிடைக்கும்? மைனஸ் 20 பை அப்படின்னு கிடைக்கும். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். இப்போ என்ன கிடைக்கும்? 25 plus 25 50 plus 4 pi square plus 4 pi square என்ன கிடைக்கும்? 8 pi square. ஓகேங்களா? சரி, next minus 20 pi minus 20 pi என்ன கிடைக்கும்? மைனஸ் 40 பை அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ a square plus b square equal to 50 plus 8 pi square minus 40 pi. இதை எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம்? 8 pi square minus 40 pi plus 50.
அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு அப்படின்னா a square plus b square equal to 8 pi square minus 40 pi plus 50 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினில் போய் செக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், 4 pi square plus 25. So இது ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட் பாருங்கள், 8 pi square minus 40 pi plus 50, இதான் நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ இதான் சரியான விடை. நெக்ஸ்ட் பாருங்கள், 4 pi square minus 20 pi plus 50, இதுவும் ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஆப்ஷன் 25, இதுவும் ஆன்சர் இல்லை. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருந்துச்சு? 8 pi square minus 40 pi plus 50. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராஃபிக்கல் வியூ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் 5க்கு. ஓகேங்களா? இதான் sine inverse of sine x அப்படின்ற கர்வு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸுக்கு பதிலாக 5 அப்படின்னு கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா -1.28. அதாவது sine inverse of sine 5 equal to -1.28. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 5 minus 2 pi, 5 minus 2 பையோட வேல்யூ 6.28. ஸோ 5 minus 6.28னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? -1.28. ஓகேங்களா? சரி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா cos inverse of cos 5, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா cos inverse of cos x அப்படின்ற ஃபங்க்ஷன் பார்க்குறோம். இதோட கிராஃபு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸுக்கு பதிலாக 5 அப்படின்னு கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 1.28. அதாவது காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் 5ஓட வேல்யூ 1.28 அப்படின்னு கிடச்சிருக்கு. நம்மளுக்கு இப்போ சால்வ் பண்ணும்போது காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் 5ஓட வேல்யூ என்ன கிடச்சிருந்துச்சு? 2 pi minus 5. 2 பைனா 6.28 minus 5 என்ன கிடைக்கும்? 1.28. அதான் நம்மளுக்கு இங்கே 1.28 அப்படின்றது கிடச்சிருக்கு. இது மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.